பேர் ராஜசேகர். நான் வந்து வைணவ மதத்தை சேர்ந்தவன். அதாவது இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து இப்போ முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா? நீங்கள் எப்போ முஸ்லீம் ஆனீங்க? எப்போ எப்படி முஸ்லீம் ஆனீங்க?
இதற்கு இஸ்லாம் சொல்லுகிற விடை என்னவென்று சொன்னால், இஸ்லாம் என்பது ஒரு இயற்கை மார்க்கம், ஏ நேச்சுரல் ரிலீஜன். இயற்கை, மனிதனுடைய இயற்கை என்ன சொல்லுதோ அதை தான் இஸ்லாம் சொல்லும். மனித இயற்கைக்கு மாற்றமாக எதுவும் சொல்லாது. ஆகவே எல்லோருமே முஸ்லீம்களாகத்தான் பிறக்கிறார்கள். முதலாவது இஸ்லாம் சொல்லுது, எல்லோருமே பிறக்கிற போது எல்லோரும் இயற்கை நிலையில், தூய்மையான நிலையில் தான் பிறக்கிறார்கள். குழந்தைகளெல்லாம் அப்படித்தான் பிறக்கின்றன. பிறகு சூழ்நிலைகளின் காரணமாக வேறு தத்துவங்களுக்கு, வேறு சித்தாந்தங்களுக்கு அவர்கள் போய்விடுகிறார்கள். அவர்களுக்கு வேறு எதுவும் போதிக்கப்படவில்லை என்று சொன்னால், இயற்கையினுடைய போக்கிலே விட்டால் அவர்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் வாழ்வார்கள் என்பது கருத்து. எப்போது முஸ்லீமாக ஆகிறோம் என்று சொன்னால், இஸ்லாத்தை பற்றி அறிந்து, புரிந்து, தெளிந்து ஏற்றுக்கொள்கிற போது ஒருவன் முஸ்லீமாக ஆகிறான். இஸ்லாம் என்பது பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல. இஸ்லாம் என்பது பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல. மறுமையில் இறைவன் விசாரணைக்குள்ளாக்கிற போது, நீ பிறப்பில் முஸ்லீமா பிறந்தையா, உங்கள் அம்மா முஸ்லீமா, உங்கள் அப்பா முஸ்லீமா, இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கப்பட மாட்டா. நீ என்ன கொள்கையை பின்பற்றினாய், நீ யாரை இறைவனாக ஏற்றுக்கொண்டாய், யாரை இறை தூதராக ஏற்றுக்கொண்டாய், நீ பின்பற்றிய வேதம் எது, இந்த கேள்விகள் அடிப்படையில் தான் இறைவன் முடிவு செய்வான். ஆக முஸ்லீம் ஆவதற்கு முதலாவது இஸ்லாம் சொல்வது அறிவு. அறிவின் அடிப்படையில் தான் ஒருவன் முஸ்லீமாக ஆக முடியும். பிறப்பின் அடிப்படையில் ஒருவன் முஸ்லீமாக ஆக முடியாது. ஆகவே அதான் இஸ்லாத்தில் இணைவதற்கு என்ன அடிப்படை? முதலாவதாக அவன் சொல்ல வேண்டியது கலிமா. கலிமா என்ற ஒரு தாரக மந்திரத்தை சொல்ல வேண்டும். அது என்ன சொல்லுகிறது? லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். ஏக இறைவனைத் தவிர வேறு இறைவனும் இல்லை. இறை வேக ஏக இறைவனைத் தவிர வேறு இறைவனும் இல்லை. நபிகள் நாயகம் அவனுடைய தூதர். இதற்கு பேர் ஷஹாதத் என்று சொல்வது. ஷஹாதத் என்று அரபில் சாட்சியம் சொல்லுதல் என்று அதற்கு தமிழிலே பொருள். சாட்சியம் என்றால் என்ன பொருள்? ஒரு கருத்தை உள்ளத்தால் ஏற்று வாயால் மொழிந்து செயலில் செயல்படுத்துவதில், அதுக்கு தான் சாட்சியம் என்பது. Witness, I am witness to இஸ்லாம்னா என்ன பொறுத்துனா என்ன அர்த்தம்னா, இஸ்லாம் என்ற கருத்தை உள்ளத்தால் ஏற்று வாயால் மொழிந்து செயல்படுத்தி காட்டுபவன், அவனுக்கு பேர் தான் முஸ்லீம். ஏன் ரொம்ப அதிகம் போற வேண்டாம். முஸ்லீம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அதை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். முஸ்லீம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்?
இஸ்லாம் என்றால் கட்டுப்படுதல் என்று இறைவனுடைய ஆணைகளுக்கு கட்டுப்பட்டானோ அவனுக்கு பேர் முஸ்லிம். ஆக பிறப்பின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ வருவதல்ல இஸ்லாம் என்று ஒரு முஸ்லிம் இதனை புரிந்து தெளிந்து ஏற்றுக்கொண்டு தனது வாழ்க்கையை செம்மைப்படுத்துகிறானோ அமைத்துக் கொள்கிறானோ அப்போது அவன் முஸ்லீமாக ஆகிறான். அப்போது அவன் முஸ்லீமாக ஆகிறான். ஏனென்றால் நபிகள் நாயகமே சொன்னாங்க, முஸ்லீம்களை பார்த்து சொன்னாங்க, இவர்கள் காபிர்கள், இவர்கள் இறை இறை நிராகரிப்பாளர்கள். யாரை சொன்னாங்க தெரியுமா? எவன் வேண்டுமென்றே தொழுகையை விடுகிறானோ அவன் இறைவனை நிராகரித்தவனாக ஆகிவிடுகிறான். கருத்தை ஏற்றுக்கிட்டான், ஆனால் அதன்படி செயல்படலை. இறைவனை ஏற்றுக்கொண்டான், இறைவன் சொல்லிய கட்டளைப்படி செயல்படாத போது அவன் நிராகரிப்பாளனாக ஆகிவிடுகிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஆக ஒரு கருத்தை ஏற்று மொழிந்து செயல்படுகின்ற போது அவன் முஸ்லீமாக ஆகிறான்.
இது இந்த கருத்தை வந்து எல்லா மதமுமே சொல்லுது. எல்லா மதத்தில் உள்ள வேதங்கள் அனைத்துமே சொல்லுது. சைவ மதம் சொல்லுது வந்து ஈசன் இருப்பிடம் இருதயத்தில் அப்படின்னு சொல்லி, ச இருதயத்தில் அப்படின்னு சைவ மதம் சொல்லுது.
ஈசன் இருப்பிடம்.
வைணவ மதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வைணவ மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சாமிக்கு பேர் இருதய கமலவாசன் அப்படின்னு சொல்லுது. மூணாவது இப்போ கிறிஸ்தவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து அதாவது ஹார்ட், இதே இருதயத்தை தான் அவங்க பெருசு பண்ணி காமிக்கிறாங்க. சாக்கட் ஹார்ட், புனித தூய இருதயம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இப்போ முஸ்லீம்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கல்பு வெளிச்சமாகுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கல்புங்கிற வந்து அரபி வார்த்தை. அது வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இருதயத்தை தான் சொல்லுது. இருதயம் பிரகாசமாக்குதல் அப்படின்னு தான் சொல்லுது. அப்போ எல்லாமே அதை தான் சொல்லுது. இப்போ அதை அதை ஒத்துக்கிறீங்களா? இல்லை இல்லை.
மதங்களுக்கிடையில் அடிப்படையிலேயே வேறுபாடுகள் இருக்கின்றன. அடிப்படையிலேயே வேறுபாடுகள் இருக்கின்றன. இறை தத்துவத்திலேயே அந்த வேறுபாடு ஆரம்பமாகிறது. இறைவன் ஒருவனா ஒன்றுக்கு மேற்பட்டவனா? இறைவனுக்கு உருவம் உண்டா உருவம் இல்லையா? இறைவன் அவதாரம் எடுப்பானா இறைவன் அவதாரம் எடுக்க மாட்டானா? மனிதன் தவ வலிமையினால் கடவுளாக ஆக முடியுமா ஆக முடியாதா? கடவுள் மனிதனாக வருவானா வரமாட்டானா? இல்லையா? இவையெல்லாம் இருக்கிறது. உருவ வழிபாடு உண்டா இல்லையா? வேறுபாடுகள் இருக்கின்றன இல்லையா? படைப்புகளை வணங்கலாமா? சூரியனை, சந்திரனை, நட்சத்திரத்தை படைப்புகளை வணங்கலாமா வணங்கக்கூடாதா? வெளிப்பாடு இருக்கிறது. மனிதனுடைய காலில் மனிதன் விழுந்து வணங்கலாமா? இது போன்ற கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு பிறவியா எழு பிறவியா கருத்து வேறுபாடு இருக்கின்றன இல்லையா? பசுவை ஒரு மதம் தெய்வமாக வழிபடுகிறது, இன்னொன்று இன்னொரு மதம் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு மதம் சொல்லுகிறது பிறக்கிறவர்களெல்லாம் பாவியாக பிறக்கிறார்கள், பிறக்கின்ற குழந்தைகளெல்லாம் பாவியாகத்தான் பிறக்கின்றன என்று ஒரு மதம் சொல்லுகிறது. இன்னொரு மதம் சொல்லுகிறது மனிதன் தூய்மையில் தான் பிறக்கிறான் என்று ஒரு மதம் சொல்லுகிறது இல்லையா? இப்படி ஒவ்வொன்றிலும் வழிபாட்டு முறைகளில் மட்டுமல்ல, சொல்ல சொல்வார்கள் தத்துவங்கள் ஒன்றுதான், சடங்குகளிலும் வழிபாடுகளிலும் தான் வேறுபாடுகள் உண்டு. இல்லை, தத்துவங்களிலே வேறுபாடு இருக்கிறது. ஆக எம்மதமும் சம்மதம் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சமயத்தில் உன்னுடைய மதம் உயர்ந்ததா என்னுடைய மதம் உயர்ந்ததா என்ற வாதத்திற்கும் நாம் போக வேண்டிய தேவையில்லை.
என்னுடைய மதம் இந்தந்த கருத்துக்களை சொல்லுகிறது என்பதை நாம் முன்னாலே வைக்கலாம். அதே சமயத்தில் நாங்கள் இன்னொன்றையும் சொல்லுகிறோம். எம்மதம் சம்மதம் இல்லை என்று சொல்லுகிற போது இறைவன் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட மதங்களை அருளுவானா என்ற ஒரு கேள்வி. இப்போ இறைவன் ஒருவன் தான் இல்லையா சொல்கிறோம். அப்போ இறைவன் ஒரு மதத்தை தானே தர முடியும். ஒரே இறைவன் பல்வேறு மாறுபட்ட முரண்பாடுகளுடைய மதங்களை இறைவன் அருள்வானா? ஒரே கடவுளை சொல்வார் நான் ஒருவன் தான் என்று, இன்னொரு வேதத்தில் சொல்வார் அதே கடவுள் நான் பல என்று சொல்ல முடியுமா? மனிதன் அப்படி சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வோமா? மனிதர்கள் காலையில் ஒரு மாதிரியும் மாலையில் ஒரு மாதிரியும் பேசினால் யாராவது ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்ன இப்படி முரண்பாடாக பேசுகிறான் என்று சொல்லுவோம். ஆக மதங்கள் அப்படி பேசினால் இதுவும் இறைவாக்குத்தான் அதுவும் இறைவாக்குத்தான் என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒன்று இது இறைவாக்காக இருக்க வேண்டும், அல்லது அது இறைவாக்காக இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் ரெண்டும் பொய்யாக இருக்க வேண்டும். அப்படிதான் இருக்க முடியும். இதில் ஏதோ ஒன்று தான் உண்மை, இதில் ஏதோ ஒன்று தான் உண்மை, எல்லாம் உண்மையாக இருக்க முடியாது. அந்த உண்மையை தேடி பயணம் செய்ய வேண்டியது மனிதனுடைய பொறுப்பு.